ஹாய் ஒன், இந்த லோ கட் ஆஃப் மாணவர்கள் எடுத்திருக்காங்க இல்லையா? ஸோ என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, அவங்களோட கஷ்டகாலமே தீர மாட்டேங்குது. எந்த காலேஜ் போனாலும் நீ கட் ஆஃப் கம்மியாக இருக்க, டென்த்து மார்க்கில் நீ எவ்வளோ எடுத்திருக்க, லெவன்த்து எவ்வளோ எடுத்திருக்க அப்படிலாம் செக் பண்ணி சீட்டு தரதில்லை. அப்படியே சீட்டு கேட்டாலும் லட்ச லட்சமாக கேட்குறாங்க, ஆறு லட்சம் ஏழு லட்சம்னு கேட்குறாங்க. சரி, ஏதோ ஒரு காலேஜில் போய் நல்ல ஒரு சுமாரான காலேஜ்லையாவது போய் ஒரு சேரலாம் அப்படின்னு பார்த்தா அங்கேயும் கூட சிஎஸ்சிக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் டொனேஷன் கேட்குறாங்க. ஸோ இப்படி இருக்க பட்சத்தில் ஒன் ஃபிஃப்டி கீழே எடுத்திருக்கோம் சார், நாங்கள் என்ன சார் பண்ணுறது, நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், எங்களுக்கு இந்த கவர்மெண்ட் கோட்டாவில் ரெண்டு லட்சம் பேர் பக்கம் அப்ளிகேஷன் போடுறாங்க, எங்களுக்கெல்லாம் எப்படி சார் சீட் கிடைக்கும் அப்படின்னு மாணவர்களும் அண்ட் பெற்றோர்களும் தினந்தோறும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறது உண்டு. அதுக்கு ஒரு வீடியோ தான் இது. ஸோ கட்டாயமாக கவுன்சிலிங்கில் உங்களுக்கு ஒரு சீட்டு கிடைக்கும், நல்ல கல்லூரியில் கிடைக்கும். நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள். அண்ட் கீழே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். லைக் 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 பண்ணிடுங்க. அண்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணவே மாட்டீங்க, நோட்டிஃபிகேஷன் வராது, அவ்வளோதான். ஓகேவா? So first of all one eighty to two hundred சொல்லிடுறேன், ஒரு ப்ராப்ளமும் கிடையாது உங்களுக்கு. ஃபஸ்ட் ரவுண்டில் வருவாங்க. டயர் ஒன் டயர் டூ காலேஜஸில் choose any of the courses. Computer சயின்ஸ்லேருந்து ECE வரைக்கும், ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல், உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சாய்ஸ் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி சாய்ஸஸ் கொடுத்தாலே போதுமானது, உங்களுக்கு சூப்பராகவே கிடைக்கும். சாய்ஸ் ஃபில்லிங்கில் அலட்சியமாக ஒரு அஞ்சு சாய்ஸ் தான் கொடுப்பேன், ரெண்டு சாய்ஸ் தான் கொடுப்பேன், நான் இரநூறுக்கு இரநூறு வாங்கியிருக்கேன், இரநூறுக்கு இரநூறு நூறு பேர் இருப்பான், நான் ரெண்டு சாய்ஸ் தான் கொடுப்பேன்னா அடம் பிடிக்கக்கூடாது. நீ ஒரு இரநூறுக்கு இரநூறு எடுத்தால் கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சாய்ஸ் கொடுக்குறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா n number of choices, n number of courses வச்சுக்கலாம், ஒரே கல்லூரியில் எவ்வளோ கோர்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும்போது நம்ம ஒரு சாய்ஸ் கொடுத்து not allotted வந்தால், not allotted வந்துன்னா அடுத்த ரவுண்டு போயிடும். அடுத்த ரவுண்டு போனீங்கன்னா அடுத்த ரவுண்ட்லேயும் சில பேர் போன வருஷம் not allotted வந்து அடுத்த ரவுண்டு போயிருக்காங்க. ஏன் தேர்ட் ரவுண்டு வரைக்கும் போயிருக்காங்க, நூற்றி தொண்ணூறு மார்க் எடுத்தவன். இதெல்லாம் தேவையா? ஸோ அதனால் சாய்ஸ் ஃபில்லிங் நல்லா பண்ணுங்கள். ஒன் எயிட்டி டு ஒன் ஃபிஃப்டிக்கு நான் எஸ்சி எஸ்சி எஸ்டியாக இருந்தால் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நோ ப்ராப்ளம், டயர் ஒன்லேயே உங்களுக்கு ஏதோ ஒரு காலேஜ் கிடைக்கும், சரிங்களா? டயர் ஒன்லேயே எந்த கோர்ஸ் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு சிஎஸ்சி கோர்ஸே கிடைக்கும். உங்களுக்கு சென்னையா கோயம்புத்தூரா இல்லை ஏதோ ஒரு ஜோனில் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணலாம். சாய்ஸஸ் உங்களுக்கு ஒரு ஐம்பது ஐம்பதுக்கு மேலே கொடுக்கலாம். எம்பிசி பிசி பிசி மோசி மட்டும் புட் மோர் சாய்ஸஸ், அறுபதுக்கும் மேற்பட்ட ஒரு சாய்ஸ் கொடுங்க. அறுபதே கம்மி, ஒரு எழுபத்தஞ்சு பக்கம் கொடுங்க, சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் சிஎஸ்சிலேருந்து ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு சிஎஸ்சி விருப்பம் இல்லைன்னா கோர் பிரான்ச்சஸ் பாருங்கள், உங்கள் விருப்பப்பட்ட பாடப்பிரிவை ட்ரை பண்ணுங்கள். என்னை கேட்டால் ஒரு ஒன் சிக்ஸ்டி ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்க, ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்குள்ளே இருக்க அப்படின்னா கண்டிப்பாக கம்ப்யூட்டர் மட்டும் ட்ரை பண்ணினா நடக்காது. நீ வந்து ஒரு சில காலேஜில் கம்ப்யூட்டர் மட்டும் ட்ரை பண்ணியிருப்பா, அது கிடைக்காம போயிடும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உன் போட்டிக்கு முன்னாடி அந்த ஒன் எயிட்டிலேருந்து இருக்கான், அதனால் நீ சூட்டிப்பாக என்ன பண்ணிக்கணும், அந்த ஒன் சிக்ஸ்டி பிலோ, அந்த ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் பிலோலாம் என்ன பண்ணிக்கணும்னா, ஒன் ஃபிஃப்டிக்கு என்ன சொல்ல போகிறோன்னா அதே தான். என்னென்னா கோர் பிரான்ச்சஸும் பாரு, சர்க்யூட் பிரான்ச்சஸும் பாரு. கோர் பிரான்ச்னா இந்த ட்ரிபிள் இ மெக்கானிக்கல் அதை பாரு, டயர் ஒன் டயர் டூலேயே உனக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வைக்கும்போது உனக்கு சாய்ஸ் ஃபில்லிங் வைக்கும்போது உறுதியான சீட்டு, நல்ல சீட்டு, நல்ல நல்ல காலேஜே கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேவா? சாய்ஸஸ் மட்டும் கொஞ்சம் எலாபரேட்டாக செவன்ட்டி ஃபைவ் சாய்ஸஸ் ஆகுது, அதுக்கு மேலேயே வச்சிங்கன்னா நான் ஹாப்பியான பர்சன். கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு மேலே வச்சிங்கன்னா போதும். சரிங்களா? அண்டு கொஞ்சம் அலட்சியமாக இருக்க வேண்டாம். நீங்கள் ஒன் ஃபிஃப்டி டு ஒன் எயிட்டிக்காரங்க. சரிங்களா? அடுத்து பிலோ ஒன் ஃபிஃப்டி, அதுக்காக தான் இந்த வீடியோவே மேக் பண்ணது. பிசி, ஓசி, பிசிஎம், எம்பிசியாக இருந்தீங்கன்னா ஓசிக்கு சான்ஸ் கம்மி தான். ஓசி பெரும்பாலும் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போகிறது நல்லது. ஒருவேளை காசு இல்லை அப்படின்னா கவுன்சிலிங் வெயிட் பண்ணுங்கள். டயர் த்ரீலேயோ டயர் ஃபோர்லேயோ ஏதோ ஒரு சீட் கிடைக்கும். ஆனால் மேனேஜ்மெண்ட் கோட்டா போகணுன்னா ஆல்ரெடி சிஎஸ்சி கோர்சஸ் முடிஞ்சிச்சுங்கிறாங்க. நீங்கள் வேறு ஏதோ கோர்ஸ் போய் சேரணும்னாலும் சேருங்க, தப்பு கிடையாது. Okay, B C, B C M, M B C below one fifty try C S C. C S C மட்டும் ட்ரை பண்ணாத. E C E, triple E, mechanical, other than mechatronics ஏதாவது ஒரு கோர் பிரான்ச்சு சர்க்யூட் பிரான்ச்சு ட்ரை பண்ணு. ஃபஸ்ட்டு அந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இரு. கோர்ஸுக்கு கோர்ஸுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணு. சிஎஸ்சி தான் வேணும், ஏடிஎஸ் தான் வேணும், ஏஎம்எல் தான் வேணும்னு அடம்பிடிச்சின்னா உனக்கு சீட்டு கிடைக்காது, not allotted வந்துடும். Tier one, tier two, tier three மூணு டயரில் கிடைக்கிற மாதிரி பாரு. ஃபஸ்ட்டு மூணு டயரில் நீ அதுக்கு சாய்ஸ் பண்ணி டயர் ஒன்லேருந்தே வைக்கணும். அதை நான் சொல்கிறேன். சூஸ் ரைட் காலேஜஸ், கரெக்டான காலேஜஸை சூஸ் பண்ணுங்கள். பத்து காலேஜ் நல்ல காலேஜ் போட்டு பதினோரு காலேஜ் டயர் ஃபைவோ டயர் சிக்ஸோ ஏதோ ஒரு ஒன்றத்துக்கும் ஆகாத காலேஜை போட்டு வந்துச்சுன்னா ஒன்றும் பிரய யாருக்காக இருந்தாலும் ரவுண்ட் ஒன் ஒன் இருந்தாலும் சரி, ரவுண்ட் ஒன் வந்தாலும் சரி, யார் எந்த ரவுண்ட் வந்தாலும் சரி, நல்ல கட் ஆஃப் காரனுக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. ஊடால ஏதாவது சம்மந்தமே இல்லாத ஒரு காலேஜை போட்டால் என்ன ஆகுறது? அவ்வளோதான், கம்ப்யூட்டரை தூக்கி கொடுத்துட்டு போயிடும். இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. N B A, NAAC, N I R F, year establish, ஒரு காலேஜ் எப்போ ஆரம்பிச்சிருக்குது, என்ஐஆர்எஃப் வாங்கியிருக்கா, என்ஐஆர்எஃப் வாங்கலைனாலும் பரவாயில்ல, என் நேக் இருக்கா, நேக்கில் ஏ இருக்குது, ஏ ப்ளஸ் ப்ளஸ் இருக்குது, கிரேடு வாங்கியிருக்கா, என்பிஏ அக்ரிடேஷன் கோர்ஸ் ஏதாவது வச்சுருக்காங்களா, அந்த காலேஜ் ஆரம்பிச்சு எவ்வளோ வருஷம் ஆச்சு, ஃபேக்கல்ட்டிக்கு சம்பளம் ஒழுக்கமாக தர்றாங்களா, ஃபேக்கல்ட்டி நல்லா இருக்காங்களா, ஃபேக்கல்ட்டி பிஹெச்டி வரைக்கும் படிச்சிருக்காங்களா, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு ஃபேக்கல்ட்டியோட எக்ஸ்பீரியன்ஸ் வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கன்னா இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் எப்படி வேணாலும் போய் தெரிஞ்சுக்கலாம். நேரில் கூட போய் நீங்கள் விசாரிக்கலாம் பசங்கிட்ட. பசங்களுக்கு தெரியாது ஒன்றுமே இருக்காது. கட்டாயமாக ஒரு கல்லூரி நீங்கள் அணுகுறீங்க அப்படின்னா ஒரு பத்து கல்லூரி பாருங்கள், தப்பே கிடையாது. வீட்டிலே உட்காந்துருந்தா எதுவுமே கிடைக்காது. நீங்கள் பத்து கல்லூரி பன்னெண்டு கல்லூரி போய் பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு இதெல்லாம் இப்படி நல்லா பண்ணுறாங்களான்னு தெரியும். இது மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒன் ஃபிஃப்டி கீழே பிலோ பிலோ ஒன் ஃபிஃப்டி கீழே எடுக்கிறவங்க ஒரு டயர் த்ரீ ஜோனில் படிக்கிறவங்க ஒரு நல்ல கல்லூரியாவது இருக்குமா அப்படின்னு கேட்டால் அந்த சந்தேகம் தீர்ந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா. அடுத்தது சாய்ஸ் ஃபில்லிங்கில் நீங்கள் ஹண்ட்ரட் சாய்ஸ் மேலே வைக்க ட்ரை பண்ணுங்கள். சார் ஹண்ட்ரடெல்லாம் எப்படி சார் நூறு காலேஜ் வைக்கணுமா? கிடையாது. ஒரு ஐம்பது காலேஜில் ரெண்டு ரெண்டு கோர்ஸ் வை, இல்லைனா ஒரு இருபத்தஞ்சு காலேஜ் எடுத்துக்கோ, எல்லா காலேஜில் ஒரு நாலு நாலு கோர்ஸ் வை, ஹண்ட்ரட் ஆச்சு இல்லை? அப்படி தான் வைக்கணும். நீ எவ்வளோ கோர்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம் ஒரு காலேஜில். So make number of choices அதிகமாக வை. நூறு வச்சாலும் நூறுக்கு மேலே வச்சாலும் எனக்கு சந்தோஷம். நீ எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். கன்ஃபார்மாக கிடைக்காதுங்கிற காலேஜை ஃபஸ்ட்டு வை. இப்போ டயர் ஒனில் ஏதாவது சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, வேகன்சி லிஸ்ட் இப்போ நூற்றி நாற்பது கட் ஆஃப் வச்சுக்கலாம். நூற்றி நாற்பதுக்கு சாய்ராம் இன்ஸ்டியூட்டில் சீட் இருக்குமா? இருக்காது. ஆனால் சீட் எங்கேயாவது காட்டிச்சு, மெக்கானிக்கல் சிவில் ஏதாவது காட்டுச்சுன்னா வச்சிரு. அதே மாதிரி சென்ட் ஜோசப் இன்ஸ்டியூட்டில் காட்டுதா வச்சிரு. அதுக்கப்புறம் கற்பகம் இன்ஸ்டியூட்டில் காட்டுதா வச்சிரு. அது மாதிரி முன்னாடி இருக்க காலேஜெல்லாம் ஃபஸ்ட்டு வச்சிரு, கிடைக்குதோ இல்லையோ வச்சிரு. அதுக்கப்புறம் கிடைக்குமா கிடைக்காதா, உனக்கு தெரியும் அந்த கட் ஆஃப் கிடைக்குமா கிடைக்காத டவுட் இருக்கும், அந்த காலேஜில் வச்சிரு. கன்ஃபார்மாக உன் கண் காலேஜ் கிடைக்கும் தெரியுமா, உன்னுடைய கட் ஆஃப் கிடைக்கும் தெரியுமா, உன் ரேங்க் கிடைக்கும் தெரியுமா, அந்த காலேஜெல்லாம் வை. ஓகேவா? இந்த மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாதான் நாட் அலர்ட்னு வராது, நல்லபடியாக நம்ம போகலாம். ஓகே, அடுத்து ட்ரை மோர் காலேஜஸ். நிறைய காலேஜஸை பாருங்கள். சாய்ஸஸ் என்னமோ நூறு சாய்ஸ் சொன்னேன் இல்லையா, அதில் நிறைய காலேஜஸ் பாருங்கள். நிறைய ஒரு நூறுக்கும் நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட நல்ல காலேஜஸ் இருக்குங்க. ஸோ அதனால் நல்ல காலேஜை பாருங்கள், அட்டானமஸ் காலேஜை பாருங்கள். அட்டானமஸ் வந்து மிகப்பெரிய ஒரு வர்த்தானது, உங்களுக்கு சேஃபானது. சரிங்களா? அதுதான் சொல்கிறேன். Don't be selective. செலக்டிவாக ஒரு அஞ்சு காலேஜை வந்து வச்சுக்கிட்டு நான் இந்த அஞ்சு காலேஜ் தான் போய் சேருவேன், இந்த ஒரு காலேஜ் தான் போய் சேருவேன் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணால் கிடைக்காது, சீட்டு கிடைக்காது. நீ வந்து ஒரு காலேஜ் ரெண்டு காலேஜ் வச்சிங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங்கில் கம்ப்யூட்டர் செக் பண்ணிட்டு ஓடி போயிடும், அதில் எதுவுமே உனக்கு கிடைக்காது. தேவையாது. கஷ்டப்பட்டு நம்ம கவுன்சிலிங் போட்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு நிகழ்வை பண்ணாதீங்க. அடுத்தது கோர் பிரான்ச்சஸ் கான்சன்ட்ரேட் பண்ணு. நீ வந்து சிஎஸ்சி பிரான்ச்சஸ் தான் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றுமே நடக்காது, ஒன் ஃபிஃப்டி கீழே. கோர் பிரான்ச்சஸும் பாரு, mechanical, mechatronics, civil, biotechnology, food technology, chemical engineering, இந்த மாதிரி நிறைய கோர்ஸ் இருக்குது. ஸோ உனக்கு எது இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்த்து ஓரளவுக்காவது என்ன என்னால் ப போய் படிக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிறல, போய் படிச்சுக்கோ. ஒரு கல்லூரி, நல்ல கல்லூரியில் மெக்கானிக்கல், சிவில் போன்ற கோர்ஸ் படித்தாலுமே நீங்கள் ஐடி கம்பெனிக்கு போகலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இன்றைக்கெல்லாம் எல்லா கோர்ஸ்லையுமே கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்துருச்சு, அதனால் பிரச்சனை இல்லை. இந்த டேட்டா ஸ்ட்ரக்சரு, டிபிஎம்எஸ் எல்லாமே வந்து எல்லா கோர்ஸ்லேயும் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் வந்துருச்சு. அதனால் ஐடி வந்தால் எல்லாத்துக்கும் தான் கூப்பிட்றான். அதனால் நல்ல காலேஜ் போகிறது நல்லது. ஓகே, சரி, அப்போ அதுதான் நான் சொல்ல வரேன். அடுத்து சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா போகலாமா அப்படின்னு கேட்டால் one fif forty five below, one ஃபிஃப்டிக்கு பிலோ இருந்தீங்கன்னா உங்ககிட்ட ஃபினான்ஸ் இருந்ததுன்னா, காசு இருந்ததுன்னா இப்போயே மேனேஜ்மெண்ட் கோட்டா போங்க. சிஎஸ்சி மட்டும் பார்க்காதீங்க. சிஎஸ்சி மட்டும் இல்லை அப்படின்ட்டாங்கன்னா, பெரிய பெரிய காலேஜில் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா go for mechanical or triple E, தப்பு கிடையாது. ஏன்னா நல்ல காலேஜில் எது கிடைச்சா என்ன, நான் இப்போ முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு சிபிஎஸ்சி மாணவர்களுக்கு கொஞ்சம் கட் ஆஃப் கம்மியாக இருக்குது, அதனால சிபிஎஸ்சி மாணவர்களுக்கு அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் உங்களுக்கு காசு இல்லையா, பரவாயில்ல, கவுன்சிலிங் போடுங்க. நான் இப்போ என்னெல்லாம் சொல்லிட்டு வரணும் அது கரெக்டாக பண்ணுங்க. ஓகே, சரி. ஸ்டேட் போர்டு இல்லைனா டீம்டு யூனிவர்சிட்டி கூட ட்ரை பண்ணலாம். சரிங்களா? State board try management quota one forty five below நீங்களும் ட்ரை பண்ணலாம். ஆனால் உங்கள்கிட்ட ஃபினான்ஸ் இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். காசு இல்லைன்னா கடனை வாங்கி இந்த செயினை விற்று, இந்த அடமானத்தை வச்சு, வீட்டு பத்திரத்தை வச்சு, எல்லாத்தையும் வச்செல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணாதீங்க. இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு நாலு வருஷம் கழிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணதை திருப்பி எடுக்க முடியுமான்னு பாருங்கள். அது திருப்பி எடுக்கவும் முடியாது. உங்கள் பையனுக்கு ஒரு நல்ல வேலையும் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ அதனால் ரிஸ்க் எடுக்காதீங்க. கவுன்சிலிங்கே போடுங்க. மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸில் முடிஞ்சிடும். எஜுகேஷன் லோன் போடுங்க. எஜுகேஷன் லோன் அந்தளவுக்கு கடுமையானதாக இருக்காது, உங்களுக்கு கிரேஸ் டைம்லாம் தருவாங்க. அதனால் பிரச்சனை கிடையாது. பையன் அதுக்குள்ளே வேலைக்கு போயிடுவான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் பொறுப்போட கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். பெற்றோர்கள் கூட இருக்கீங்க, குழப்பி விடாதீங்க மாணவர்களை, மாணவர்களும் குழம்பிக்காதீங்க.
பெற்றோர்கள் அவ்வளோ யோசனை பண்ணுறாங்க, இது எடுக்கலாமா அது எடுக்கலாமா, டெய்லி ஒரு காலேஜ் போய் நிற்கிறாங்க, என்ன ஏதுன்னே தெரியாமல். ஸோ அதனால் இந்த இந்த க்ரைட்டீரியா ஃபாலோ பண்ணிங்கனாலே ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே இருந்தீங்கன்னா நீ கிரேட் பர்சன், உனக்கு வந்து நல்ல சான்ஸு, இந்த சான்ஸை கரெக்டாக தக்கவை, அவ்வளோதான் சொல்லுவேன். புரியுதா? ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்க, இதெல்லாம் பேசிக்கு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாலே ஒன் ஃபிஃப்டி கீழே இருக்கவங்க வருத்தப்படணும்னு அவசியம் இல்லை, சரியா? அதனால் எல்லாத்துக்குமே எல்லா சீட்டு கிடைக்கும். நல்ல கல்லூரியில் சீட்டு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேத்துக்கு தெரியட்டும். Thank you.